ஊட்டி சாலையில் அதிகாலை வேளையில் பெட்ரோல் பங்கில் நுழைந்த பாகுபலி யானை அலறி அடித்து ஓட்டம் பிடித்த ஊழியர்கள் அங்கு இருந்து கடையை உடைத்தும் நாசம். மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான தேக்கம்பட்டி, தாசம்பாளையம், சமயபுரம், ஓடந்துறை, நெல்லித்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே பாகுபலி என்ற ஒற்றை காட்டு யானை நடமாட்டம் அதிகமாகவே இருந்து வருகிறது. இந்த யானை அதிகாலை வேளையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி விளைநிலங்களுக்குள் நுழைவதும் பின்னர் மலையில் இருட்டில் துவங்கிய பின்னர் வனப்பகுதிக்கு திரும்புவதையும் வாடிக்கையாக கொண்டுள்ளது. அவ்வாறு விளைநிலங்களுக்குள் நுழையும் காட்டு யானை அங்குள்ள பயிர்களை சேதம் செய்வதோடு மனிதர்களையும் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறது. இதனால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை சுமார் 2:30 மணியளவில் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய பாகுபலி யானை எப்போதும் பரபரப்பான ஊட்டி சாலை கடந்து தனியாருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்கிற்குள் நுழைந்தது. திடீரென பெட்ரோல் பங்கில் யானை நுழைவதைக் கண்ட பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். பின்னர் சற்று நேரம் அப்பகுதியில் சுற்றி திரிந்துவிட்டு பின்னர் அருகிலிருந்த சாலையோர தர்பூசணி உள்ளிட்ட பல்வேறு பழங்களை விற்கும் கடையை உடைத்து நாசப்படுத்தியது. தொடர்ந்து அங்கும் ஒன்றுமில்லாததால் நீண்ட நேரத்திற்கு பின்னரே அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இந்நிலையில் இது குறித்து அறிந்த மேட்டுப்பாளையம் வனத்துறையினர் விரைந்து சென்று சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் யானையை வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.